வெளிப்படுத்துதல் வசனம் வசனமாக. ஏழு சபைகள், ஜனவரி 23. தேவன் நம்மோடு இருக்கிறார். நீ சகித்து கொண்டிருக்கிறதையும் பொறுமையாய் இருக்கிறதையும் என் நாமத்து நிமித்தம் இளைப்படையாமல் பிரயாசப்பட்டதையும் அறிந்திருக்கிறேன். வெளிப்படுத்துதல் 2:3. தங்கம், வெள்ளி போன்ற விலைமதிப்பற்ற உலோகங்கள் குறிப்பிட்ட சுத்திகரிப்பு செயல்முறையால் சுத்திகரிக்கப்படுகின்றன. அதன் மூலம் அந்த உலோகத்தில் உள்ள அசடுகள் அனைத்தும் அகற்றப்படுகிற வரையிலும் மிக அதிக வெப்பநிலையில் நெருப்பால் சூடேற்றப்படுகிறது. அந்த செயல்முறைக்கு அதிக நேரமும் கவனமும் அவசியம். எபேசு திருச்சபை இந்த உபத்திரவத்தின் குகையிலே ஏசாயா 48:10 இருந்தது. கிபி முதலாம் நூற்றாண்டில் இயேசு கிறிஸ்துவையும் அவரது தன்மையையும் பற்றி குறித்து பல்வேறு பொய் போதனைகளால் திருச்சபை பெரிதும் உபத்திரவப்படுத்தப்பட்டது. இதை புரிந்து கொள்வது கடினமல்ல. ஏனென்றால் கிறிஸ்து பூமியில் வாழ்ந்த சமயத்தில் எழுந்த முக்கிய சர்ச்சைகளில் ஒன்று அவருடைய அடையாளம் பற்றியதாகும். யோவான் தனது சுவிசேஷத்தில் அதை சொல்லியிருக்கிறார். தம்மை தேவனுக்கு சமமாக்கினபடியினாலே யூதர்கள் அவரை கொலை செய்யும்படி அதிகமாய் வகை தேடினார்கள். யோவான் 5:18. இந்த காரணத்திற்காகவும் கூட ஆதிகால திருச்சபை மெய்யான சுவிசேஷத்தை உறுதியாக பற்றி கொள்ள வேண்டியிருந்தது. அதை சார்ந்துதான் கிறிஸ்துவத்தின் சாட்சி இருந்தது. அப்போது நிலவிய இன்னொரு முக்கிய கருத்து என்னவென்றால், இயேசு உண்மையில் மாம்சமாகவும் இரத்தமாகவும் இல்லை, மாறாக உடலும் சுவாசமுமின்றி ஒரு வகையான ஆவியாக இருந்தார் என்பதே. இந்த போதனை டாசிடிசம் என்று அழைக்கப்படுகிறது, அதாவது அருவ கோட்பாடு. இன்னொரு கருத்து, இயேசு தெய்வத்துவத்தின் இரண்டாவது நபர் கிடையாது, தேவனை விட சற்று சிறியவராக்கப்பட்டிருந்த ஒரு நல்ல மனிதன் என்பதாகும். இந்த போதனை இறுதியில் ஞானவாதம், நாஸ்டிசிசம் என்று அறியப்பட்டது. இந்த இரண்டும் வஞ்சகமான போதனை என ஆரம்பகால திருச்சபை மறுத்தது. கிறிஸ்து புலன் கடந்த ஒரு வகையான ஆற்றலாக மட்டுமே இருப்பாரானால் அவர் ஒருபோதும் பாடுபடவில்லை, இரத்தம் சிந்தியதில்லை, உங்களுக்காக மரிக்கவில்லை என்று அர்த்தம். கிறிஸ்து மனிதனாக மட்டுமே இருந்திருந்தால் தேவன் உங்களுக்காக ஒருபோதும் மரித்திருக்க முடியாது. மனிதனாக கருதப்படுகிற கிறிஸ்து மீது தேவன் சற்று தெய்வீகத்தன்மையை வழங்க முடிந்திருந்தால் அவர் உங்களுக்காகவும் அதை செய்ய முடியும். எபேசுவின் அனுபவத்தை விவரிக்க கிறிஸ்து பயன்படுத்துகிற சகித்து கொண்டிருக்கிறது, பொறுமையாயிருக்கிறது, உன் பொறுமை இளைப்படையாமல் பிரயாசப்பட்டது போன்ற வார்த்தைகள் இரட்சகருடைய நாமத்தை காப்பாற்ற வைராக்கியத்தோடு போராடி களைத்த வீரர்களை விவரிப்பது போல உள்ளது. வேதாகமத்தில் மேலும் யூத பாரம்பரியத்தில் ஒருவரது குணத்தை வைத்து அவருக்கு பெயரிடுவது வழக்கம். யாத்ராகமம் 33:19, 34:5-7. இரட்சகரின் பெயரை நிலைநிறுத்துவது என்றால் அவரது குணத்தை நிலைநிறுத்துவதாகும். கர்த்தராகிய இயேசுவே, இம்மானுவேல், தேவன் நம்மோடு இருக்கிறார் என்கிற உம்முடைய நாமத்திற்காக நாங்கள் தைரியமாக நிற்கும்படிக்கு உம்முடைய தாசர்கள் பெற்றிருந்த அதே மன வலிமையை நாங்களும் பெற்றிருக்க கேட்டுக்கொள்கிறோம். அதிக ஆராய்ச்சிக்கு ஏசாயா 9:6, பிலிப்பியர் 2:5-11, 1 யோவான் 4:2. ஆமேன்.